மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நாம் எந்த ஒரு செய்தி நமக்கு வந்தாலும் அந்த செய்தியை நீங்க ஷேர் செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த செய்திக்கு நீங்க கமெண்ட் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, அந்த செய்திக்கு நீங்க லைக் அடிப்பதாக இருந்தாலும் சரி, இவைகள் ஒவ்வொன்றையும் நீங்க யோசிக்கணும். மிக ரொம்ப லேசா உங்களோட கையால ஒரு பட்டன் தட்டிடுவீங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த கையால தட்டியதை, உங்களோட பட்டனா தட்டியதை பற்றியும் கியாம நாள்ல கேட்கப்படுவீங்க. அது யார் யாருக்கு போனதோ அந்த அத்துணை பேர்களை பற்றியும் நீங்க கேள்வி கேட்கப்படுவீங்க. என்ற ஒரு நல்லதுக்கு வழிகாட்டியாக இருக்கிறீங்க. அந்த நலவை யாரு செய்தாலும் அவர்களுடைய கூலி. நேரம் இல்லை, அதனால் அரபி ஹதீஸ்களை சொல்லல. பன்னிரண்டு நாற்பதுக்கு தான் பயான் ஆரம்பிச்சோம், இப்ப ஐம்பத்தஞ்சு ஆகிருச்சு. அதனால சுருக்கமாக முடிக்க போகின்றோம். ஒரு நலவுக்கு வழிகாட்டியாக இருந்தால் அதை யார் யாரு பின்பற்றுகின்றாரோ அவர்கள் எல்லோருடைய நன்மையும் அந்த நல்லதற்கு வழிகாட்டியவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பாவத்தை யாராவது உலகத்தில் அறிமுகம் செய்து, ஒரு தவறை, ஒரு குற்றத்தை உலகத்தில் முதலாவது அறிமுகம் செய்கிறார் என்று சொன்னா, அதற்கு பின்னால் அந்த தவறை யாரு யாரு செய்கிறார்களோ அவர்கள் எல்லோருடைய பாவத்தில் ஒரு பங்கு இந்த முதலாவது நபருக்கு வரும் என்பதையும் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். இவைகள் எல்லாத்தையும் விட மிக ஆபத்தானது என்ன? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நல்லெண்ணம் குறைந்து விட்டது. நபியுடைய ஹதீஸ் துன்னு பில் முஃமினீன கைரா, எப்பவுமே முஃமினீன்களை பற்றி நல்லெண்ணம் வைங்க, நீங்க தவறான எண்ணம் வைக்காதீங்க. அந்த தவறான எண்ணம் அது வெறும் யூகம் தான். இன்ன பாப தன்னி இஸ்முன், உங்களுடைய சில எண்ணங்கள் பாவம், யூகங்கள் பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த சோசியல் மீடியா வந்து பல நல்லவர்களை கெட்டவர்களாக மாற்றிவிட்டது. அவர்கள் உண்மையிலே நல்லவர்களாக இருப்பார்கள். யாராவது ஒருவன், யாராவது ஒருத்தி ஏதாவது ஒரு செய்தி செய்தியை பதிவிட்டதின் மூலமாக இப்பொழுது மக்கள் என்ன பேசுறாங்க, நாங்க இவர் அப்படி நினைத்துக் கொண்டிருந்தோம், இப்படி நினைத்துக் கொண்டிருந்தோம், இவர் இப்படி இப்படி எல்லாம் செய்கிறார் என்று சொல்லி. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆனா நாங்க இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் ரொம்ப கவனமாக தூர நோக்குடன் நடந்து கொள்ளும். யாரும் அவமானப்படுத்தப்படக்கூடாது. அது இஸ்லாமிய சகோதரனாக இருக்கலாம், பெரும்பான்மை சமூகத்திலே வாழக்கூடியவராக இருக்கலாம், நமக்கு விருப்பம் இல்லாத இயக்கங்களாக இருக்கலாம், இந்த நாட்டிலே வாழக்கூடிய மற்ற மதத்தினர்களாக இருக்கலாம். யாரை பற்றியும் கேவலமாக தவறாக அவர்களை அவமானப்படுத்தி பேசுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை.
அதை விட ரொம்ப பயங்கரம் என்னாண்டா, அமல்கள் குறைந்திருச்சு, வணக்கங்கள் குறைந்திருச்சு. என்ற நம்முடைய கால நேரம் எல்லாம் அதிகமான நேரம் இதுல கழியுது. அமைதியாக வந்து தொழுது அந்த இடத்தில் உட்கார்ந்து விட்டு தொழுகையை முடித்து விட்டு ஜிக்ர் திலாவத்துகள், ஓத வேண்டிய துஆக்கள், ஓத வேண்டிய தொழ வேண்டிய சுன்னத்தான தொழுகைகளுக்குரிய நேரங்கள் எல்லாம் குறைந்திருச்சு. சலாம் கொடுத்தும் கொடுக்காமலும் ஏதாவது ஒரு போன்ல ஒரு ரிங் டோன் ஒன்று பட்டுட்டா பதறி அடிச்சு கொண்டு ஓடுறாரு. யார் என்ன ஜனாதிபதிய பேசுறவரோட யோசிக்கணும், நான் யாருக்கு முன்னால் நிற்கிறேன்? நான் கொடுத்திருக்கிறது ஒரு பத்தே பத்து நிமிஷம் மஸ்ஜிதுக்கு. அந்த கொடுத்திருக்கிற பத்து நிமிஷத்தை முழுமையாக கொடுப்பதற்கு தயார் இல்லை. உது செய்து கொண்டு ஜமாத்து நடக்குது, மஸ்ஜிதுக்கு வாராரு, அப்ப போன் வந்தா திருப்பி எடுத்துக்கொண்டு ஓடுறாரு. பின்னால வந்து தொழும் பொழுதே எவ்வளவு ஹசரத்மார் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னால உங்களோட மொபைல் போனை சைலன்ஸ் மோட்ல போடுங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கன்னாலும் ஒரு சிலர் கேட்கிறல்ல. அவர்களுடைய அந்த ரிங்டோனின் மூலமாக எத்தனை பேர்களுடைய தொழுகைகள் வீணாகுது. இது நீங்க மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கலையா? கையால் அடிக்கிறது மட்டுமல்ல இடைஞ்சல், வாயால பேசுறது மட்டுமல்ல இடைஞ்சல், உங்களுடைய செயல்களால எத்தனை நூறு பேர்களுடைய தொழுகை உள்ளச்சோட்டோடு தொழக்கூடியவர்களுடைய தொழுகைகளை நாங்கள் வீணாக்குகின்றோம். சலாம் கொடுத்து முடிவதற்குள்ளால ஒரு ரிங்டோன் பட்டதற்காக வேண்டி எழுப்பி பாய்ந்து கொண்டு செல்கின்றார். நாங்க யோசிக்கணும், என்ன அந்த போனுக்கு ஆன்சர் பண்ணாக்கு என்ன நடக்கும்? அந்த போனை ஆன்சர் பண்ணினதுனால என்ன எனக்கு லட்சக்கணக்கில் என்ன லாபமா வருது? நாங்க எல்லாம் எங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, பெரியவரிலிருந்து சிறியவர் வரை இந்த நோயுக்குள்ள வந்ததுனால எல்லாரும் அவரவர்களுடைய அவங்க எதுல இருக்கிறாங்களோ அதுல எந்த அளவுக்கு இந்த வெளிநாட்டு போறதுக்கு ஏர்போர்ட் செக்யூரிட்டி செக்கிங் எவ்வளவு முக்கியமான ஒரு செக்கிங், செக்யூரிட்டி செக்கிங். ஏதாவது கடத்துறாரா அல்லது ஆயுதங்களை கொண்டு வராரா, சில வேளை விமானத்தை சேதப்படுத்தலாம். அந்த செக்யூரிட்டி செக்கிங் பண்ற வரும் அவர் மொபைல் போன்ல. அந்த இமிகிரேஷன் இருக்கிறாரு, பெயர்களை செக் பண்றாரு, அவரும் மொபைல் போன்ல. ஆபரேஷன் தியேட்டர்ல டாக்டர் அவர் ஆபரேஷன் செய்து கொண்டிருக்கிறாரு, அவரும் மொபைல் போன்ல. நாங்க யோசிக்கணும், நாங்க செய்யற வேலை சாதாரணம் அல்ல. ரோட்ல இருக்கிற டிராபிக் போலீஸ் உட்பட நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து கொண்டு போய்கொண்டும் இருக்குது. அவர் அவங்க பாட்டுக்கு ஆன்சர் பண்ணி கொண்டிருக்கிறாரு. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சமூகத்திற்கு. யாரும் யாருடைய பேச்சையும் கேட்பதற்கு தயார் இல்ல.
மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அது மதரசாக்கள் ஓதிக்கு கொடுக்கக்கூடிய உலமாக்களாக இருக்கலாம், மக்தபில படித்து கொடுக்கக்கூடிய ஆலிம்களாக இருக்கலாம், ஸ்கூல்கள்ல படித்து கொடுக்கக்கூடிய மாஸ்டர்மார்களாக இருக்கலாம், ஒரு நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களாக இருக்கலாம். நாங்க பார்க்கலாம், அநேக மாணவர்கள் இதுல விதிவிலக்கு அல்ல. வரக்கூடிய போன்களை ஆன்சர் பண்ணினோனும், உடனடியா வரக்கூடிய வாட்ஸ்அப்ல ஏதாவது செய்தி வந்தா படிச்சு முடிச்சிடணும், அதற்கு உடனடியா ரிப்ளை பண்ணிடணும். ஏதாவது புதிய செய்தி வந்துவிட்டது என்றால் நான் தான் முத முதல்ல அதை அனுப்பினேன் என்ற பெயர் பெருமை கிடைக்கும். அந்த பெருமை தனக்கு வேணும். அதனால் இந்த செய்தியை முதலாவது அனுப்பியவன் நான்.